Puducherry Ariyankuppam அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry அரியாங்குப்பம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் தலைமையிலான போலீசார் அரியாங்குப்பம் சொர்ணா நகர் பகுதியில் நேற்று முன்தினம் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அந்த இடத்தில் சந்தேகமான முறையில் நின்ற 3 வாலிபர்களை பிடித்து சோதனை மேற்கொண்டனர். அவர்களிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்ததை கண்டறிந்தனர். இவர்களை விசாரித்ததில் உப்பளம் பகுதியை சார்ந்த மதிவாணன் வயது 30, நோனங்குப்பத்தை சார்ந்த சரவணன் வயது 19, ஈஸ்வர் வயது 20 என்பதும் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து 10,000 மதிப்புள்ள 85 கிராம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்கள், ஒரு பைக், 3 மொபைல் போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். 3 பேரையும் கைது செய்து நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். puducherry யில் நீட் அல்லாத தொழில்முறை படிப்புகளுக்கான 10,577 இடங்களுக்கான மாணவர் சேர்க்கையை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தொடங்கி வைத்தார். puducherry அரசு உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி இயக்குநரகம் ஒருங்கிணைந்த சேர்க்கைக்குழு சென்டாக் சார்பில் 2025-26 கல்வி ஆண்டிற்கான யூஜி நீட் அல்லாத தொழில்முறை படிப்புகள், யூஜி கலை அறிவியல், வணிகவியல் மற்றும் நுண்கலை படிப்புகளுக்கு 10,577 இடங்களுக்கான மாணவர்கள் சேர்க்கை அறிவிப்பு இன்று முதலமைச்சர் ரங்கசாமியால் சட்டப்பேரவையில் வெளியிடப்பட்டது. இதுகுறித்து முதல்வர் ரங்கசாமி கூறுகையில், மத்திய மாநில அரசு வளர்ச்சிக்கு தேவையான நிதியை வழங்கி வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நோக்கமே மாநில அந்தஸ்து பெறுவதுதான். எனவே நம்பிக்கைதான் வாழ்க்கை. எனவே தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்போம் என்றும் ஒரு நாள் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்றார். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து தொடர் போராட்டங்கள் நடத்தப்போவதாக அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கட்டுமான பொருட்களான ஜல்லி, மணல் வகைகள், சிமெண்ட் மற்றும் கம்பி வகைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பொருட்களின் விலை சுமார் 40% அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் உயர்த்தப்பட்ட கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாநில பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு வேலை நிறுத்தத்துடன் கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் மற்றும் Puducherry builders associations of India சார்பில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய கட்டுநர்கள் சங்க தலைவர் அருணகிரி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் puducherry யில் உள்ள பில்டர் அசோசியேஷன்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் puducherry சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் உள்ளிட்ட 5 கட்டுமான சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகையில், தொடர்ந்து கட்டுமான பொருட்களின் விலை 40% முதல் 50% வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. இதனால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக விலை உயர்வை மத்திய மாநில அரசுகள் குறைக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்தனர். puducherry இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகி மறைந்த ஏகாம்பரத்தின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார். puducherry இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகியான மறைந்த ஏகாம்பரத்தின் நினைவு தினம் முதலியார்பேட்டையில் இன்று அனுசரிக்கப்பட்டது. அவரது குடும்பத்தார் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஏகாம்பரத்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தாரும் ஏகாம்பரத்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மகன் லட்சுமி நாராயணன் என்கின்ற லெனின், மனைவி அமிர்தவல்லி, மகள் லட்சுமி பிரியா, மருமகன் சிவசந்தோஷ் உள்ளிட்ட குடும்பத்தார், உறவினர்கள், முக்கிய நிர்வாகிகள், கட்சியின் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெற்ற 19 வயதுக்குட்பட்டோருக்கான தென்மண்டல அளவிலான ஹாக்கி போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் கோடப்பாக்கம் பகுதியில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் ஏற்பாட்டில் தென்மண்டல அளவிலான இரண்டாவது ஆண்டு 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஹாக்கி போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் puducherry, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்று தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். நாக் அவுட் முறையில் 2 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலிடத்தை கோடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் அணியும், இரண்டாம் இடத்தை MGG Bangalore அணியும், மூன்றாம் இடத்தை மதுரை திருநகர் ஹாக்கி கிளப் அணியும், நான்காம் இடத்தை தருமபுரி பாலக்கோடு ஹாக்கி கிளப் அணியும் கைப்பற்றினர். போட்டியினை அர்ஜுனா ஹாக்கி கிளப் கௌரவ தலைவர் ADS Damodaran தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், முன்னாள் பாஜக தொகுதியின் தலைவர் ஐயனார், ஜவஹர் கல்விக் குழும நிறுவனர் ராம சிவராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிறுவனர் ராம், ஆலோசகர் ராஜா, குழு நிர்வாகிகள் மற்றும் லே puducherry சங்க நிர்வாகிகள் தலைவர் குமரேசன், செயலாளர் அன்பழகன், முன்னாள் இந்திய அணி ஹாக்கி வீரர் செந்தில், பழனி சேகர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பச்சையப்பன், சதீஷ், ராணி, கருணாகரன், பாபு, மல்லிகா, முருகன், புஷ்பராஜ், கார்த்தி, சிவா, லக்ஷ்மணன், ராமநாதன், அரவிந்த், பிரவீன், ஹரிஷ், அருணாசலம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை puducherry மாநிலம் கோடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புனித சூசையப்பர் மருத்துவமனையில் தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. புனித சூசையப்பர் மருத்துவமனையில் 161வது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு டாக்டர் ரங்கநாத் தலைமை தாங்கி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர் மற்றும் தலைமை பேச்சாளராக டாக்டர் லியோ குணாலன் கலந்து கொண்டார். டாக்டர் ஆத்மநாபன் வாழ்த்துரை வழங்கினார். மருத்துவ கருத்தரங்கில் டாக்டர் லியோ குணாலன் பேசியதாவது: நவீன காலத்தில் சிறுவயதில் பாதிக்கப்படும் இருதயம், சிறுநீரகம் மற்றும் உடலில் ஏற்படும் பலவித நோய்கள் குறித்து விளக்கமாக பேசினார். மன அழுத்தத்தின் காரணமாகவே பலவித நோய்கள் ஏற்படுவதோடு நோயின் தன்மையும் அதிகரிக்கிறது. மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு அமைதியாக வாழ நோயாளிகள் மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெற்று வாழ வேண்டும் என்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் லியோ குணாலனுக்கு புதுவை மற்றும் கடலூர் மறைமாவட்ட ஆர்ச் பிஷப் பிரான்சிஸ் கலிஸ்ட் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். இந்த கருத்தரங்கில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள், மருத்துவர்கள், மருத்துவ கல்லூரிகளில் மேற்படிப்பு படிக்கும் மாணவர்கள், புனித சூசையப்பர் மருத்துவமனையை சார்ந்த சகோதரிகள், செவிலியர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சார்ந்த லக்கி ஜெனரல்ஸ் எல்ஜி கிளாடியேட்டர் மற்றும் Lucky General India Private Limited நிறுவனம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரியை சார்ந்த லக்கி ஜெனரல்ஸ் எல்ஜி கிளேடியேட்டர் மற்றும் Lucky Generals India Private Limited சார்பில் சேவை தொண்டு நிகழ்ச்சி 2025 தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. லக்கி ஜெனரல்ஸ் நிறுவனத்தின் முழுமையான நிதி உதவியுடன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100 ஏழை குடும்பங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் கொண்ட மளிகை பொருட்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி 100 கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் மற்றும் பள்ளி பைகள், நோட்டு புத்தகங்கள், பேனாக்கள் மற்றும் கல்விக்காக தேவையான பொருட்களும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் சுமார் 200 நபர்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவீடு மற்றும் இரத்த வகை கண்டறிதல் உள்ளிட்ட அடிப்படை சோதனைகளும் வழங்கப்பட்டன. மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வந்த தகுதியான மருத்துவ குழு சேவைகளை வழங்கினார்கள். நிகழ்வில் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் கல்வித்துறை பிரதிநிதி இளமுருகன், ஜானகிராமன், பங்கூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜாராம், நிறுவன தலைவர் பிரபாகர் உள்ளிட்ட 450க்கும் மேற்பட்ட உள்ளூர் மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
சட்டமன்ற தொகுதி பொறையூர்பேட் பகுதியில் சிவன் கோவில் முதல் ஊசுட்டேரி வரை உள்ள சாலைகளுக்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் மின்விளக்குகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட் பகுதி மக்களின் சுமார் 10 வருட கோரிக்கையான சிவன் கோவில் முதல் ஊசுட்டேரி வரை உள்ள சாலைகளுக்கு மின்விளக்குகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் மிக தீவிர முயற்சியால் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் சுமார் 16 மின் கம்பங்களுடன் கூடிய மின்விளக்குகள் அமைப்பதற்கான அரசாணை பெற்று மின்விளக்குகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அதிகாரிகள், செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் செல்வபாண்டியன், இளைநிலை பொறியாளர் அறிவுத்தரி, தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். puducherry முதலியார்பேட்டை தொகுதியில் சுதானா நகரில் 40.82 லட்சம் ரூபாய் செலவில் சாலை மறுசீரமைப்பு பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை நகர குடிநீர் பிரிவு உட்கோட்டம் பொது சுகாதார கோட்டம் சார்பில் puducherry முதலியார்பேட்டை தொகுதிகள் விடுபட்ட பகுதிகளான மக்கள் நகர், சுதான நகர் விரிவு 1, 11 ஆகிய பகுதிகளுக்கு 40.82 லட்சம் ரூபாய் செலவில் சாலையை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா ராமணர் வீதி அம்மன் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். விழாவின் போது தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் கஜலட்சுமி, உதவி பொறியாளர் சுந்தரி, இளைநிலை பொறியாளர்கள் தணிகைவேல் மற்றும் தேவி பாரதி உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். குருமாம்பேட் ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் சாலையை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜையை பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி, அமைச்சர் சரவணகுமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தின் மூலமாக பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி பரிந்துரையின்படி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மண்டலம் ஏ பகுதியில் உள்ள மெயின்கோட்டிலிருந்து உணவகம் சந்திப்பு வரை உள்ள சாலையை பணிகள் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையானது ரூபாய் 12,19,000 மதிப்பீட்டில் பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமாகிய சரவணகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி டாக்டர் செஜியன், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் அலன் ஷர்மிளாநாதன், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், ஊசுடு தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற பால்குட அபிஷேக விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு மகளிர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்று 25ஆம் ஆண்டாக 108 பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் நடைபெற்று அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவையும் மகளிர்களுக்கு பரிசு பொருட்களையும் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆனந்தக்கண்ணன், ஸ்ரீனிவாச பெருமாள், ரவிச்சந்திரன், பிரகாஷ், செல்வம், தீனா, ஆனந்தன், ராகுல், பாலமுருகன், வீரம்மாள், மீரா, உமாமகேஸ்வரி, ஜெயபாக்கியா, லக்ஷ்மி உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினரை ஆலய உரிமையாளர் பழனிராஜா பொன்னாடை போற்றி வரவேற்றார். சேதராப்பட்டு திருமார்கண்டேஸ்வரர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற 4ஆம் ஆண்டு 108 பால்குட அபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் சேதராப்பட்டு பகுதியில் உள்ள திருமார்கண்டேஸ்வரர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற 4ஆம் ஆண்டு 108 பால்குட அபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இன்று காலை கோபூஜை, அம்மையப்பர் வேள்வியை திறந்து கோமதியை உடனமர் மார்கண்டேஸ்வரர் மற்றும் விநாயகர், பாலமுருகன் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சேதராப்பட்டு மெயின் ரோட்டில் உள்ள கற்பக விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடமானது புறப்பட்டு சேதராப்பட்டு பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மார்கண்டேஸ்வரருக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான சிவபக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரில் சேடர் தேவாங்கர் குலத்தை சார்ந்த மரபினர்கள் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனை பக்தியுடன் தெலுங்கு மொழியில் பாட்டு பாடி வழிபட்டனர்.
Puducherry வில்லியனூரில் சேடர் தேவாங்கர் குல மரபினர்கள், ஸ்ரீ தேவல மகரிஷி வழித்தோன்றல் மரபினர்கள் ஆந்திரா மற்றும் கர்நாடகா பூர்வீகமாக கொண்டு தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் இவர்கள் வில்லியனூரை சுற்றியுள்ள பகுதிகளில் நெசவு தொழிலை குலதெய்வ தொழிலாக கொண்டுள்ளனர். வருடந்தோறும் சேடர் குலத்தை சார்ந்தவர்கள் சுமார் 21 நாட்களுக்கு கடுமையாக விரதம் இருந்து கலசத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனை பக்தியுடன் பூக்களால் அலங்கரித்து தெலுங்கு மொழியில் பாட்டுக்கள் பாடி வழிபாடு செய்யும் நிகழ்வு வில்லியனூர் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் puducherry சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவின் சிறப்பு அம்சமாக சேடர் குலத்தை சார்ந்த ஆண்கள் தங்களது மார்பில் வாள் தாங்கி ஊர்வலமாக அழைத்து வந்து வீதி உலா சுற்றி வரும் கலசத்திற்கு கத்திக்கும் வழிபாடு செய்வார்கள் என்பதும், தொடர்ந்து 60 ஆண்டுகளாக இந்த வழிபாடு நடைபெற்று வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழிபாட்டிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் சேடர் மடம் அறக்கட்டளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் சேடார் குலத்தை சார்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். puducherry முதலியார்பேட்டை ஸ்ரீ மாங்காளியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry முதலியார்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ மாங்காளியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மாங்காளியம்மன் வீதி உலா காட்சிகளும் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பால் கஞ்சி சாகை வார்த்தல் நடைபெற்றது. இதில் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பம்பை உடுக்கையுடன் வர்ணை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி வெங்கடேஸ்வரன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியை விழாக்குழு உபயதாரர்கள், பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். கோணிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் குடும்ப நலன் மற்றும் தேச நலன் வேண்டி மகா யாகம் நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சித்திரை மாத பௌர்ணமி ஆரம்ப கால வழிபாடானது உலக நலன் வேண்டியும் தேச நலன் வேண்டியும் மற்றும் அனைவரது குடும்ப நலன் கருதியும் மகா வெட்டவெளி தியானம் மற்றும் கூட்டு பிரார்த்தனை கைலை புனிதர் சிவத்திரு தணிகாசலம் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
யாக பூஜையில் பக்தர்களின் விண்ணப்பம் பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நடைபெற்ற மகா யாக பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனையும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக செடல் தரித்தல் திருவிழா கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அம்மனுக்கு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து விழாவில் இறுதி நாளான நேற்று ஊஞ்சல் உற்சவ திருவிழா ஆலய அர்ச்சகர் சிவாச்சாரியர் சிவா சிவாச்சாரியர் பூஜைகள் செய்திட வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உற்சவத்தாரர் ராஜேஸ்வரி ரத்தின சபாபதி குடும்பத்தினர், திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நள்ளிரவு 12 மணியளவில் ஊஞ்சல் உற்சவம் மற்றும் ஜோதி தரிசனம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி நடைபெறுவது வழக்கம். இதனொரு பகுதியாக சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி மற்றும் ஜோதி தரிசனம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஜோதி தரிசன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு காலை சுமார் 200க்கும் மேற்பட்ட நபர்கள் பால்குடம் எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சியில் உபயதாரர் கார்த்திகேயன், குணபூசணி குடும்பத்தினர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.